வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். திருவாரூர் மாவட்டம் கீழ தென்குடி கிராமத்தில் காத்தவராயன் கடவுளை பல்லக்கில் தூக்கி கொண்டு தீ மிதித்த பக்தர்கள் தீக்குழியில் விழுந்து முப்பது பேர் படுகாயத்துடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். கடந்த ஆண்டும் இதேபோல ஒரு ஆபத்து இதே திருவிழாவில் நடந்திருக்கிறது. தீமிதிக்கும் பக்திக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. தீக்குழியில் எரிக்கப்படுகின்ற மரக்கட்டைகள் மீது நெருப்பு கட்டிகள் விழுந்து விடாமல் அந்த நெருப்பு கட்டிகளை உடைத்து பரவலாக்கி அதன் மீது தென்னை மட்டைகளை கொண்டு விசிறி சாம்பல்கள் பூக்கா வண்ணம் செய்து அதன் மேல் வேகமாக நடந்து செல்லுகிற போது வெப்பம் காலுக்கு வராமல் தடுக்கப்படுகிறது. இந்த தீக்குழியில் ஒருவர் ஓடிக்கொண்டுதான் இருக்க வேண்டும். நின்று கொண்டிருந்தால் வெப்பம் காலுக்குள் ஏறிவிடும். பழுக்க காய்ச்சிய இரும்பின் மேல் யாரும் தீக்குண்டம் நடத்தவே முடியாது. ஆகம விதிப்படி நடக்கின்ற கோயில்களில் அர்ச்சகராக இருக்கும் ஐயங்கார்களோ சாஸ்திரிகளோ சர்மாக்களோ அல்லது பார்ப்பனர்களோ படித்தவர்களோ இப்படி தீயில் இறங்குவது இல்லை. படிக்காத பாமர மக்களாகிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள் மீதுதான் இத்தகைய நம்பிக்கைகள் கடவுளின் பெயரால் திணிக்கப்பட்டு அவர்கள் கடும் ஆபத்துகளை சந்திக்கக்கூடிய சடங்குகள் பக்தியின் பெயரால் நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றன. இன்னமும் பக்தியின் பெயரால் இத்தகைய தீக்குண்டங்கள் அமைப்பது தேவைதானா? அதில் நமது மக்கள் தீமிதித்து இப்படி மருத்துவமனையில் உயிருக்கு போராடுகின்ற நிலையில் அனுமதிக்கப்படுவதும் தேவைதானா? காத்தவராயனை நம்பி தீக்குண்டம் இறங்கியதற்கு பிறகும் காத்தவராயன் ஏன் நம்மை காப்பாற்றாமல் போனான்? பக்தர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.